Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அதிக எடை, அதே மாதிரி அதன் காரணமாக பாத வீக்கம், பாத வலி இருக்கின்றது. உடல் பருமன் அதிகமாக இருக்குது, அளவுக்கு அதிகமாக. அந்த உடல் பருமன் அதிகமாக இருக்கும் பொழுதே பாத வீக்கம் ஏற்படும், பாத வலியும் ஏற்படும், குதிங்கால் வலி ஏற்படும். இதிலிருந்து மீள்வதற்கு எளிமையான பயிற்சி என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இந்த உணவு உடல் எடை ரெண்டுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. நாம் எடுக்கக்கூடிய உணவு சாத்வீகமாக இருக்கணும், அளவறிந்து சாப்பிடணும், உப்பு புளிப்பு காரம் குறைச்சிக்கிடணும், அந்த கீரை வகைகள் பழ வகைகள் அந்த மாதிரி உணவு அதிகமாக எடுத்துக்கிடணும், சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கிடணும், பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடணும். ரொம்ப உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இரவு வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கை முறை அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை எடுத்துகிட்டே வாங்க. இப்போ இந்த பயிற்சி நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஓவர் ஃபேட், கொழுப்பு கட்டிகளை, அதிகமாக இருக்கக்கூடிய கொழுப்பு கட்டிகளை கரைக்கக்கூடியது, பாத வீக்கத்தை நீக்கக்கூடியது, உடம்புல நீரினுடைய தன்மை, அந்த கழிவு வெளியே போகலாம் அப்படின்னாலும் நமக்கு பாத வீக்கம் ஏற்படும். கிட்னியுடைய ஃபங்க்ஷன் கரெக்டாக இல்லை அப்படின்னாலும் பாத வீக்கம் ஏற்படும். அப்போ அந்த கிட்னியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, நம்ம உடம்புல கழிவுகள் கரெக்டாக வெளியேறக்கூடிய பயிற்சிகள், இதை நம்ம கரெக்டாக எடுத்துக்கொண்டு உடல் எடையை குறைக்கக்கூடிய எளிமையான யோகாசனங்கள், இது ஒரு தெரபியாக சிகிச்சையாக நம்ம எடுக்கிறோம். அந்த மாதிரி எடுத்துக்கொண்டு உணவிலும் நாம் கூறியது போல் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உடல் எடை அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாடு கிடைக்கும், எந்த சைடு எஃபெக்டும் கிடைக்காது. அதே மாதிரி பாதவலி, பாத வீக்கம், குதிங்கால் வலி வராமலும் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சூரிய முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. அதனுடைய மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அதிக உடல் எடை உள்ளவங்க, அதிக குதிங்கால் பாத வலி உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியிடும் போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ அப்படியே மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல் சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு தனுர் ஆசனம் பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க அந்த ஆசனம் பண்ண வேண்டாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க பண்ணிக்கலாம். ஒவ்வொரு காலையும் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க, அடுத்த காலையும் பிடிச்சிக்கோங்க. இப்போ மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing.
இப்போ அப்படியே திரும்பி படுத்துக்கோங்க. பவன முக்தாசனம் பண்ண போகிறாங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ வலது கால் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கைனால் முட்டி பிடிச்சிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டு மெதுவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை முதல்ல வலது கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே மெதுவாக வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டு வாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டே வாங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியேற்றே ரிலாக்ஸ். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த யோகாசனங்களை சற்று உடல் பருமனாக உள்ளவங்க முடிஞ்ச அளவு பொறுமையாக பண்ணுங்கள். முதல்ல அஞ்சு செகண்ட் இருங்க, அப்புறம் கிராஜுவலாக பத்து செகண்ட் கொண்டு வாங்க. எடுத்த உடனே சின்னால முட்டை தொட முடியாது. எவ்வளோ வருதோ அந்த பொசிஷனில் அப்படியே இருந்துக்கோங்க. பயிற்சி பண்ண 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 அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி கரெக்டாக வரும். இப்போ அப்படி சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேலத்தில் கட்டை விரல். இந்த சூரிய முத்திரை மட்டும் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் காலை மதியம் மாலை. மற்ற முத்திரைகள்லாம் இரண்டு இரண்டு நிமிடம் பண்ணிக்கிடணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக காலை மதியம் மாலை மூன்று வேளையும் பண்ணுங்கள். மதியம் பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எம்டி ஸ்டமக்கில் பண்ணிடுங்க. சாப்பிட்ருந்தீங்கன்னா ஒரு மூன்று மணி நேரம் இடைவெளி வேணும். விடாமல் பயிற்சி பண்ணிவிட்டு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே கூறியது போல் பழ வகைகள், கீரை வகைகள் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு ஏழரை மணிக்குள்ளே அரைவேறு சாப்பாடு, கால்வேறு வாட்டர், கால்வேறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். வாரத்தில் ஒரு நாட்கள் இரவு ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.